திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பஞ்செட்டியில் மகளிர் சுய உதவிக்குழு கடன் பெற்று தருவதில் நூதன முறையில் ரூபாய் நாற்பது லட்சம் வரை மோசடி. தாய் மகளுடன் முன்னாள் வங்கி செயலாளரும் மோசடியில் ஈடுபட்டதாக மாவட்ட எஸ்பி மற்றும் கலெக்டரிடம் பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகா பஞ்செட்டி கிராமத்தில் ஆனந்தவல்லி மகளிர் குழு, அம்மன் மகளிர் குழு செயல்பட்டு வருகிறது. இதில் ஆனந்தவல்லி குழுவிற்கு சுரேகா தலைவராகவும் அவரது தாயார் ஜோதி அம்மன் மகளிர் குழுவில் உறுப்பினராகவும் இருந்து இந்த குழுவை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இவர்கள் இருவரும் அம்மன் மகளிர் குழு சார்பில் பொன்னேரி தாலுகா பண்டிகாவனூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் கடந்த பதிமூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று கூட்டு கடனாக ரூபாய் இருபது லட்சம் பெற்றுள்ளனர். அதேபோல் ஆனந்தவல்லி மகளிர் குழு பெயரிலும் ரூபாய் இருபது லட்சம் என மொத்தம் ரூபாய் நாற்பது லட்சம் கடனாக பெற்று அதனை ஒரு குழுவில் உள்ள பனிரெண்டு உறுப்பினர்கள் என இரண்டு குழுவிலும் உள்ள இருபத்தி நான்கு பேருக்கு தலா ரூபாய் ஒரு லட்சம் வீதம் ரூபாய் இருபத்தி நான்கு லட்சம் கொடுத்துவிட்டு மீதமுள்ள பதினாறு லட்சத்தை சுரேகா மற்றும் அவரது தாயார் ஜோதி மற்றும் கூட்டுறவு வங்கி முன்னாள் செயலாளர் ராஜா ஆகியோர் கையாடல் செய்ததாக கூறப்படுகிறது. அதனையடுத்து பிரதி மாதம் இருபத்தி நான்கு உறுப்பினர்களும் வங்கிக்கு செலுத்த வேண்டிய தொகையை குழு தலைவி சுரேகாவிடம் செலுத்தியுள்ளனர். இந்நிலையில் ஆனந்தவல்லி மகளிர் குழு துணைத் தலைவி பரிமளா என்பவர் தனது சொந்த தேவைக்காக கடன் வேண்டி கூட்டுறவு வங்கியை அணுகிய போது சுய உதவிக்குழு மூலம் வாங்கிய கடன் முழுமையாக திருப்பி செலுத்தாமல் பாக்கி உள்ளதாகவும் பிரதி மாதம் செலுத்திய தவணை தொகையையும் வங்கியில் செலுத்தவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். ஆனால் இதற்கு முன்னர் பணம் செலுத்தாதது குறித்து வங்கியிலிருந்தும் எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை. அதனால் சந்தேகமடைந்த பரிமளா கடந்த ஜனவரி மாதம் சுரேகா மற்றும் ஜோதியிடம் கேட்டதற்கு ரூபாய் இருபத்தி நான்கு லட்சம் பணத்தை எடுத்துக்கொண்டதாக ஒப்புக்கொண்டு அந்த பணத்தை வங்கியில் செலுத்துவதாக உறுதியளித்துள்ளனர். ஆனால் ரூபாய் ஒரு லட்சம் வட்டி மட்டும் கட்டியதால் அசல் பணத்தை கட்ட சொல்லி மகளிர் சுய உதவிக்குழுவில் உள்ள பெண்கள் கேட்டதற்கு சுரேகா மற்றும் அவரது தாயார் ஆகியோர் பரிமளாவை பலமாக தாக்கியுள்ளனர். பணத்தை செலுத்த முடியாது, உங்களால் முடிந்ததை பார்த்து கொள்ளுங்கள் என மிரட்டும் தோனியில் பேசியுள்ளார். மேலும் குழுவில் உள்ள பெண்களின் ஆதார் எண்ணை வைத்து மற்ற வங்கிகளிலும் கடன் தொகை பெற முயற்சித்ததும் தெரிய வந்தது. எனவே இரண்டு மகளிர் சுய உதவிக்குழுக்களின் பெயரில் கடன் வாங்கியதில் பதினாறு லட்சம் மற்றும் திருப்பி செலுத்திய பணம் ரூபாய் இருபத்தி நான்கு லட்சம் என மொத்தம் ரூபாய் நாற்பது லட்சம் வரை மோசடி செய்ததோடு மற்ற வங்கிகளிலும் ஆதார் எண்ணை போலியாக பயன்படுத்தி கடன் பெற முயற்சி செய்த சுரேகா மற்றும் அவரது தாயார் ஜோதி மற்றும் முன்னாள் வங்கி செயலாளர் ராஜா ஆகியோர் மீது நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என பாதிக்கப்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் இன்று திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் மற்றும் மாவட்ட எஸ்பியிடம் புகார் மனு அளித்துள்ளனர்.
கிட்டத்தட்ட இந்த குழு வந்து பதினஞ்சு வருஷமாக அம்மாவும் பொண்ணும் நடத்திட்டு வராங்க. ஒரு குழுவோட தலைவி வந்து அவங்க பொண்ணு, இன்னொரு குழுவில் வந்து அவங்க அம்மா உறுப்பினராக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே தான் வந்து இந்த குழு வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. பொண்ணு பேர் வந்து சுரேகா, அம்மா பேர் வந்து ஜோதி. எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதிமூணு பத்தாவது மாதம் பதிமூணாம் தேதி வந்து லோன் சேங்ஷன் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. எங்ககிட்ட சொன்னது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்ச ரூபாய் தான் சேங்ஷன் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் சேங்ஷன் அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபாய் சேங்ஷன் ஆயிருக்கு. மிச்சம் உள்ள பதினாறு லட்ச ரூபாயை வந்து துணை அதாவது வங்கி செயலாளர், கூட்டுறவு வங்கி செயலாளர் எக்ஸ் செக்ரட்டரி கூட சேர்ந்து பணம் கையாடல் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு வந்து இந்த பதிமூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி தான் தெரியும். ஒரு மாத தவணை கூட அவங்க உள்ளே செலுத்தவே இல்லை. நான் ஒரே அதாவது வந்து தலைவி துணை தலைவி தலைவி துணை தலைவி இல்லாமையே நாற்பது லட்ச ரூபாய் வித்ட்ராவல் பண்ணியிருக்காங்க. தலைவி துணை தலைவி இல்லாமல் நாற்பது லட்ச ரூபாய் வந்து அவங்க வித்ட்ராவல் பண்ணியிருக்காங்க. நாங்கள் மாதம் கட்டுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய் சார். ரெண்டாயிரத்தி எட்நூறுபா அசல், எட்நூற்றி ஐம்பது ரூபாய் வட்டி. பதினாலு மாதமாக இவங்க உள்ளே செலுத்தவே கிடையாது. நாங்கள் போய் கேட்டதற்கு நாங்கள் போய் கேட்டதற்கு என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கான நாங்கள் போய் கூட்டுறவு வங்கியை நாடிய போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த அமௌண்ட் பதினாலு மாத தொகையை வந்து நீங்கள் கட்டாததுனால இதுக்கான வட்டி வந்து ஆறு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய் விழுந்திருக்குமா ரெண்டு குழுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் போய் இவங்க கிட்ட ஜோதி கிட்ட கேட்டதுக்கு, சுரேகாமா ஜோதி கிட்ட போய் கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் பே பண்ணுறோம், எங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் கால அவகாசம் கொடுத்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு லட்ச ரூபாய் தான் குழு பேரில் கட்டியிருக்காங்க. இதுக்கு மேலே நாங்கள் கட்ட சொல்லி கேட்டோம். ஏன்னா நாங்கள் பதினஞ்சாவது தவணை வந்து எங்களால் செலுத்த முடியல. ஏன்னா அவங்க முழு வட்டியும் கட்டினா தான் எங்களால் செலுத்த முடியும்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் போய் கேட்டதுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் மட்டும் கட்டிட்டு அதுக்கு மேலே நாங்கள் போய் கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, எங்களோட துணைத் தலைவி வந்து அவங்க பொண்ணு அடிச்சுட்டாங்க பரிமளாவை. அடித்தது மட்டும் இல்லாமல் வழக்கறிஞரை வச்சு இது இனிமேல் வந்து உங்கள் காசு வராது, உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பதினஞ்சு வருஷமாக கட்டின சந்தா தொகை மாதம் வந்து இரநூத்தி இருபது ரூபாய் கட்டிட்டு இருந்தாங்க. அதுவுமே ஒரு ரூபாய் உள்ள சேவிங்ஸ் புக்கில் போகவே இல்லை. அந்த தொகையை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய் ஆகுது. இதையுமே இதையுமே செலுத்தவே இல்லை. கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபாய் மோசடி பண்ணியிருக்காங்கண்ணா. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட நாங்கள் த கவரப்பேட்டை வருது எங்களுக்கு. நாங்கள் போன அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து அமௌண்ட் ரொம்ப பெருசாக இருக்குது, நீங்கள் எக்கனாமிக்கல் அஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் போய் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஒரு ஒரு வாரமாக கலெக்டர் ஆஃபீஸ் போகணுன்னு நினைக்கும் போது அவங்க ஆளை வச்சு என்ன பண்ணிட்டாங்க, எங்களை மூணு வாரமாக வரவிடாமல் பண்ணிட்டாங்க. நான் அதனால் எங்களால் எங்களுக்கு இன்றைக்கி தான் எங்களால் வர முடிஞ்சுது. இது இது மட்டும் இல்லாமல் பல்வேறு பேங்க்கில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆதார் கார்டு பேன் கார்டு கொடுத்துருக்காங்க. கனரா வங்கியில் எங்கள் குழுவில் இருக்கவங்களே கொண்டு போய் இன்னொரு ஊர் குழுவில் சேர்த்து அவங்க மேலே பத்து லட்ச ரூபாய் சேங்ஷன் பண்ணியிருக்காங்க ஒரு ஊரில். அவங்களுமே வந்து அன்றைக்கி அவங்க போய் பார்க்கலன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வித்ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க பேரில் கடன் பத்து லட்ச ரூபாய் ஏறி இருக்கும். மாதவி லலிதான்னு சொல்லிட்டு அவங்க பேரில். அது மட்டும் இல்லாமல் துணைத் தலைவியே இன்னொரு குழுவில் கொண்டு போய் சேர்த்து கனரா வங்கியில் அவங்க மேலே ஐம்பதாயிரம் ரூபாய் கூ கூட்டு கடனாக எடுத்திருக்காங்க. இவங்களுக்கே தெரியாமல் அவங்க எடுத்து அதுக்கான இன்ட்ரெஸ்ட் பே பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு தீர்மானம் வந்து இவங்களே சைன், இவங்க யாருமே சைன் போடவே கிடையாது. அவங்களே மாஃப் ஃபோட்டோவும் மாஃபிங் பண்ணி வச்சுருக்காங்க கனரா வங்கியில். இவங்க சைன் போட்ட மாதிரி அவங்க சைன் போட்டு சேங்ஷன் பண்ணியிருக்காங்க.
இருக்குது சார். எங்களுக்கு எங்கள் பணத்தை வந்து நீங்கள் மீட்டு தரணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் எங்கள் குழுவில் இருக்கவங்க இருக்கவங்களும் இருக்காங்க, இல்லாதவங்களும் இருக்காங்க. தாலி வச்செல்லாம் கூட கட்டியிருக்கவங்க இருக்காங்க. நாங்கள் போய் ஒரு மாதம் காசு கட்டலனாலே பத்தாம் தேதி தாண்டிடுச்சுன்னா அசிங்கமாக பேசுவாங்க, வல்கராக பேசுவாங்க, கொஞ்சம் நஞ்ச வார்த்தை பேச மாட்டாங்க. இருபத்தி நாலு பேர் இருக்கோம் சார். அவங்க ரெண்டு பேர் இல்லாமல் சொல்ல மாட்டேன்.
ஊர் பஞ்சாயத்து சார். சொசைட்டியில் நாங்கள் பணம் கட்டுறோம் சார். பணம் கட்டி அவங்கள வச்சு ஏமாந்துட்டோம் சார். நாங்கள் ஐம்பது லட்சத்துக்கு ஏமாற்றிட்டாங்க சார் எங்களை. அவங்க பொண்ணு அந்த அம்மா ஜோதி அம்மா ஏமாற்றிட்டாங்க சார். இதுதான் சார் நடக்குது. அவங்க நாங்கள் போய் கேட்டதுக்கு உங்களால் முடிஞ்சது நீங்கள் பார்த்துக்குங்க, என்ன ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. வக்கீல் வச்சு மிரட்டுறாங்க, போலீஸை வச்சு மிரட்டுறாங்க சார் எங்களை. கலெக்டரை பார்த்து எங்களுக்கு ஒரு வழி பண்ணாதான் சார் எங்களுக்கு முடியும். எங்களுக்கு.
பஞ்செட்டி சார் வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு பொழப்பு. அவங்கள நம்பி பதினாலு வருஷமாக நம்பினோம். கேட்குற இடத்துலலாம் சைன் பண்ணோம், ஆதார் கொடுத்தோம், ஓட்டர் ஐடி எல்லாமே கொடுத்தோம், ஜெராக்ஸ் ஒன்று வச்சு அவங்க பத்தா எடுத்து அந்தந்த பேங்க்கில் வச்சு எங்கள் ரெண்டு பேர் பேரில் ஃபோர்ஜரி பண்ணி பத்து லட்ச ரூபாய் சேங்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் போய் கேன்சல் பண்ணி கேட்டது உடனே பேங்க்கில் எங்களுக்கு ஒரு லெட்டர் கொடுத்தாங்க, உங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு.